கோபக்கார ரோசக்கார தங்கமுலா எங்காரால முனியா பாச்ச கரடி தாவி குதிக்க வேணும். ஹரி கோவிந்தா. பா கமுது முத கமுது கமுத புரிச்சன் திடங்குறி வச்ச நாயத்தை பார்த்தேன். இருபத்தோரு சாமி அறுபத்தோரு சேனதெல்லாம் ஐயனோட வந்து பா சாத்துப்படியில் ஏறுன்னு சந்தன மேகதனை கருப்பேன். என் கோட்டைக்குள்ள ஆணழகுன்னு பெண்ணழகுன்னு வளர்க்கறதுக்கு ஆடு மாடு இருந்தாலும் செத்த நேரம் கொம்போடையணும். எனக்கு என்ன சொல்ற, என் வாழ்க்கைக்கு என்ன சொல்ற, எனக்கு என்னடா வழி சொல்ற அப்படின்னு தொடங்குறி வச்ச நாயன். இன்னைக்கு என் கோட்டைக்குள்ள கீரியும் பாம்பா கலகம் பிறக்குது. என்ன காரணம்? வேற எல்லாம் அஞ்சலம் ஐயா செய்வன கோளாரா? ஒரு படி ஏறுனா ஒரு படி இறங்கிக்கிட்டு இருக்கேன். அச்சடிச்ச காகிதம் தங்க பணம் வெள்ளி பணம் சோரம் போய்கிட்டு இருக்கேன். என்னடா காரணம் சொல்லி திடங்குறி வச்ச நாயம். அதானப்ப கதைக்க நாயா?
ஆமா சாமி.
கதைக்கு நீதி அதானே? இது வரைக்கும் தங்கமணி இந்த கமுதுக்கு உண்டான பிறப்பேறவுகளை நீயார் நானார் கொக்கார் குருவியர் செத்த நேரம் வழக்கு. அதனால பங்கம் இல்லை. என் கோட்டையில தக்க மினியம் போறேன், அவனால எந்த பங்கம் இல்லை. அதே போல அந்த கமுதுக்குண்டான கமுதுக்குள்ள அரசனுக்கு இது வரைக்கும் மூணு வான வாகன தத்துரா தங்கமனே.